நண்பர்களுக்கு வணக்கம். புரட்டாசின்ற ஒரே காரணத்தால மீன் கடையில வேலை பார்க்குறவங்க எப்படி உட்காருக்கும் பாருங்க. இங்க மூணு பேர் இருக்கான், கேமரா ஒருத்தன் எடுத்துக்கிருக்கான். என்ன அப்படியே மீன் கடையை காட்டுங்க. மீன் கடை கூட்டம் குமியுது பாருங்க. இந்த புரட்டாசி நாலு வாரமும் அப்படியே கவர்மெண்ட் லீவ் மாதிரி, என்ன கவர்மெண்ட் லீவ் மாதிரி அப்படியே ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். அப்படியே மீன் விலைகளை சொல்றேன், அப்படியே ஒன்று கேட்டுக்கோங்க. போன வாரம் ஆறுநூறுவா வித்த கொடுவா நானூறுரூவா, ஐநூறுரூவா வித்த நாக்கு மீன் முந்நூறுரூவா,
இது அவன் கேமரா எடுத்து போ.
ஆறுநூறுவா வித்த வெள்ளைக்கிழங்கா நானூறுரூவா, ஐநூறுரூவா வித்த சீலா இரநூறுவா,
இரநூறுவாயா? ஏய் பாண்டி,
ஆறுநூறுவா வித்த வஞ்சரம் முந்நூறுரூவா,
டேய் பாண்டி, கீழே இரநூறுவாயா பத்து?
முந்நூறுரூவா நெத்திலி இரநூறுவா, எட்நூறுவா வாவல் ஆறுநூறுவா, சின்ன வாவல் இரநூறுவா, பண்ணா டேஸ்ட் அருமையாக இருக்கும் முந்நூறுரூவா,
ஏய் கடைசியில் அவனை காட்டிடு.
சங்கரா தொப்பை ரோமியோ இரநூத்தி அறுபது ரூபா, மனாமி இறாலு முந்நூறுரூவா, பாறை மஞ்சப்பாறை முந்நூறுரூவா,
கீழே வீடியோ எடுத்து போறான்.
அயில இரநூத்தி அறுபது ரூபா. எல்லாம் காமிச்சாச்சா?
இந்த கிழங்க
கனவா
பரவாயில்ல,
இந்த கிழங்க.
கனவா பெரிய பெரிய ஸ்குட்டு கனவா முந்நூறுரூவா. போன வாரம் நானூற்றி அறுபது ரூபா, இந்த வாரம் முந்நூறுரூவா. ஊசி கனவா.
மென்ஷன் பண்ணி சொல்றேன், புரட்டாசி அமாவாசைய.
புரட்டாசி மாதம் எல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டாங்க. எங்கள் ரோட்டில் ஒரு ஜனத்தை காணோம். கம்மியான விலையில மீன் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த புரட்டாசி மாதம் இப்படி வியாபாரம் பண்ணி நாலு பேருக்கு சம்பளம் எடுக்கணும், மீன்களுக்கு காசு கொடுக்கணும். எங்கே போய் சொல்றது? ஆமாம்.